வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து மீன் குழம்பு தான் மீன் குழம்பு தான் வைப்போம். நம்ம சேனலுக்குள்ளே மீன் குழம்பு தான் நிறையா இருக்கும். இது விதவிதமாக மீன் குழம்பு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று, சரியா? இப்போ எனக்கு கிடச்சது வந்து சொறா மீன், பால் சுறா கிடச்சது. நான் சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தோலெல்லாம் சீ இதெல்லாம் சீவி எடுக்க போகிறேன். நல்லா சுரண்டி எடுத்துடலாம்.
ம்.
இப்போ அந்த வேலையை தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறேன். சரி, ம முதல்ல மீன் குழம்பு எப்படி வைக்கலான்றதையும் பார்த்துக்கிறலாம். மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம்.
ம்.
வீடியோக்குள்ளே போகலாமா?
ஓகே.
ம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, chellapulla salvi சேனலை. அப்புறம் வந்து ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ வந்து அடிக்கடி போடலை, இருந்தாலும் பாருங்கள். இப்போ எப்போ போடுறோமோ அப்போ பாருங்கள். ஓகேயா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை அப்படியே சுரண்டிட்டோம்னா
ஏற்கனவே சுடுதண்ணியில் போட்டு எடுத்தாச்சு.
எடுத்துட்டேன் அம்மா.
சும்மாலாம் சுரண்ட வராது.
அந்த சுடுதண்ணியில் போட்டால் தான் இந்த தோலெல்லாம் வரும்.
நல்லா சூப்பராக வந்துடும், எல்லாம் க்ளீனாக.
இந்த இடம்லாம் வந்துருச்சு இல்லை, நல்லா உறிஞ்சி தோலாக கூட உரிச்சிடலாம் நம்ம. அந்த தோல் நல்லா இருக்கும் தெரியுமா? இதை சுரண்டிட்டு அதோட நம்ம மீன் கட் பண்ணி போட்டோம்னு வையேன், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இப்படி சுரண்டிக்கிறது. மொத்தமாக தோலை உரிக்கக்கூடாது. வருது பாரு, வருது, உரிக்கிற அளவுக்கு தான் வருது. எல்லாத்தையும் அம்மா க்ளீன் பண்ணிட்டேன், கட் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குல்ல, பளபளன்னு. இது வந்து எவ்வளோ நல்லது உடம்புக்கு. உடம்பு வலியெல்லாம் குறைக்கிறது தான் இது. இந்த பால் கொடுக்குறவங்க வந்து இந்த மீனெல்லாம் டெய்லி சாப்பிட்லாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்தில் மூணு நாளைக்கு சாப்பிட்டாங்கன்னா நல்லா பாப்பாவுக்கு பால் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு மீன் இது. கிடைக்கையில வாங்கி சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான் இல்லை. அதனால் இன்றைக்கி குழம்பு வச்சு சாப்பிடணும்னு ஒரு பெரிய ஆசை. ரொம்ப நாளாச்சு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு. எங்களுக்கு ஒரு ஒரு வாரம் சாப்பிடலன்னா ஒரு வருஷம் சாப்பிடாத மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்டே ஆகணும். செஞ்சிருவோம். இப்போ அழகாக இருக்கா மீன்?
அழகாக இருக்கு. ம்.
எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
சதையாக இருக்கும். இதில் முள்ளெல்லாம் ஒன்றுமே இருக்காது.
நல்லாயிருக்கும். இந்த ஒரு முள்ளும் இருக்காது. சூப்பராக சாப்பிட்லாம். நாளைக்கு அதை காலையில் இப்போ சால்விக்கு சாப்பாடு அதுதான்.
ஓகே.
எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். வெந்தயம் போட்டுக்கலாம். ரொம்ப நாள் வெந்தயம் தானே மெயின். அப்படியே வ வெங்காயத்தை சேர்த்துருவோம். ஒரு மூணு வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பில்லை. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரட்டும். நம்ம வந்து பூண்டு இடித்து வச்சுருக்கோம்ல, அதுவும் சேர்ந்து வதங்கட்டும். இப்போ இடித்து போட்டுக்கலாம் பூண்டு நல்லா. ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு இடித்து போட்டுக்கலாம். சரி, வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துருவோம்.
நல்லா தக்காளி வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். எப்போவுமே எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா குழம்பு நல்லாயிருக்கும். அதுவும் பால் சுறா மீன் குழம்பு இது சூப்பராக செய்வோம். ஒருத்தவங்க கமெண்டில் சொல்லியிருக்காங்க, மீன் குழம்பு வந்து ஒரு கலை தான், கலையாம் கலை தான், அது எனக்கு தெரியும். மீன் குழம்பு வந்து செஞ்சால் நீங்கள் இந்த மாதிரி செய்கிறது நல்லா என்னப்பா, எதை யாருன்னா நான் செஞ்ச மீன் குழம்பு யாருக்குன்னா பிடிக்கலன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க என்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி, நீங்கள் இந்த மாதிரிலாம் மீன் குழம்பு செய்யாதீங்க அப்படின்னு. நீங்களே சொல்லுங்கள், என்னுடைய சப்ஸ்கிரைபர்லாம் சொல்லுங்கள். அவ்வளோ மோசமாக இருக்கா? அவங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு செஞ்சிகிட்ருக்கோம் எல்லாமே. எனக்கும் கலையாக தான் நான் அதை செய்கிறேன் நான். அதனால் அப்படிலாம் பேச வேணான்னு நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், அம்மாவுக்காக நீங்கள் பேசுங்க. நான் மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கிறேன். தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம மொ மசாலா மிளகாத்தூள்லாம் சேர்த்துடலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ரெண்டரை கரண்டி போட்டுக்கிறேன், ரெண்டரை ஸ்பூனு. குழம்பு கொஞ்சம் நிறையா வச்சுக்கலாம் ஆசைக்கு,
ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம்.
அதுக்கு தான் இது. அப்படியே காஷ்மீரி மிளகாத்தூள், இது காரம்லாம் இருக்காது, அதனால் இது கொஞ்சம் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். அப்படியே நல்லா மசாலாவெல்லாம் கிளறி கொடுத்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் மீடியமில் வைக்கணும், அப்புறமா கொஞ்சம் ஹையில் வச்சு அப்படி தான் கிளறணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கிறோம், அப்புறம் குழம்பு வீணாயிரும்ல. இப்போ அப்படியே இது நல்லா எண்ணெய் பிரியட்டும். உப்பு சேர்த்துடலாம். அது கூட தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிடலாம் குழம்புக்கு. ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துடலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு இவ்வளோ பெருசில் புளி, அதை அப்படியே கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், ஊற்றிக்கிடலாம். அம்மா தக்காளி தண்ணியெலாம் இருந்துச்சுல, அதை ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறலாம். அப்புறம் சுண்டி திக்காயிரும். திரும்ப முழுசாக தக்காளி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாதி பாதியாக, அப்படியே வேகட்டும் அதில். அதுதான் நல்லா கொதிக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதி வர வரைக்கும். அப்புறம் மீன் போடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ மீன் சேர்த்துடலாம். அதில் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அப்படியே சேர்த்துடலாம். சூப்பராக இருக்குது, பல பல பலன்னு. அவ்வளோதான். ஒரு சும்மா ஒரு கிளறு எல்லாத்தையும் உள்ளே போகிற மாதிரி அமுக்கி விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த மீன் நல்லா வெந்துடும். ஓகே, இப்போ மூடி போட வேணாம், அப்படியே வேகட்டும். பால் சுறா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு அருமையாக. இப்போ நம்ம கொத்தமல்லி தூக்கிடலாம் கொஞ்சோண்டு, அதுதான் வாசம்.
ம் ஆஃப் பண்ணிடலாமா? மீன் குழம்பு வச்சு அவரைக்காய் பொரியலை செஞ்சுட்டேன். முட்டை போட்டு அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். சரி, இப்போ சாப்பிட்லாமா? சுறா மீன் குழம்பு, பால் சுறா குழம்பு ஊற்றிக்கிறலாம். மிளகாயாக வருதுப்பா எனக்கு. ம் சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. அவ்வளோதான். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.